இந்த வீடியோவில் கேண்டில்ஸ்டிக்னா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது, அதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்ன, அதை வச்சு எப்படி trading அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்மார்ட் டிசிஷன் எடுத்து ப்ராஃபிட் எடுக்கிறதுன்னு டீட்டெயிலாக பார்ப்போம். இது வரைக்கும் கேண்டில்ஸ்டிக்னா என்னன்னு தெரியாதவங்க கூட ஈஸியாக புரிஞ்சிக்கிற மாதிரி இந்த வீடியோவை ட்ரை பண்ணியிருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். candlestick எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4 எலமெண்ட் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஓப்பன், செகண்டு க்ளோஸ், மூணாவது லோ, நாலாவது ஹை. இந்த ஓப்பனுக்கும் க்ளோஸுக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா candle பாடி. பாடியோட க்ளோஸுக்கும் ஹைக்கும் உள்ள இடைப்பட்ட இடத்த என்னன்னு சொல்லுவோம்னா விக்கு இல்லைன்னா ஷேடோ. ஓப்பனுக்கும் லோவுக்கும் உள்ளதையும் விக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னா ஷேடோன்னு சொல்லலாம். இந்த பாடி க்ரீன் கலரில் இருக்க, ரெட் கலர் இருக்கு அப்படின்னா என்னென்னா ஓப்பனை விட க்ளோஸ் அதிகமான அளவு போய் க்ளோஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா க்ரீன் கலர்லேயும், ஓப்பனை விட கம்மியான ப்ரைஸ் போய் க்ளோஸ் ஆயிருந்துச்சுன்னா அது ரெட்லேயும் இருக்கும். டாப் விக்கு என்ன சொல்லுது அப்படின்னா ப்ரைஸ் இங்கேருந்து ஹை போயிருக்கு, செல்லர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கேருந்து ஹை ப்ரைஸ்லேருந்து selling ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. It means ஹையில் இருக்கிற விக்கு டாப்பில் இருக்கிற விக்கு என்ன மீனிங் அப்படின்னா selling ப்ரெஷர். விக்கோட சைஸுக்கு தகுந்த மாதிரி selling ப்ரெஷர் மாறும். இதே லோயரில் இருக்கிற விக்கு என்ன சொல்லுவாங்கன்னா buying ப்ரெஷர். இங்கே செல் ஆகி வந்துருக்கு, ஓப்பன்லேருந்து selling நடந்திருக்கு, இங்கேருந்து buying ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மீன்ஸ் பையர் வந்து டாமினேட் பண்ணியிருக்காங்க. இதில் லோயர் விக்கில் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா buying ப்ரெஷர், அப்பர் விக்கில் புரிஞ்சது selling ப்ரெஷர். இப்போ உதாரணத்துக்கு candle பார்ப்போம். நான் இங்கே எந்த கேண்டிலுடைய பேரும் நான் நோட் பண்ணல, கொடுக்கல. candle நம்பர் 1 ஓப்பனே தான் வந்து லோவாகவும், ஓப்பன் ஈக்குவல் டு லோவாகவும், க்ளோஸ் ஈக்குவல் டு ஹையாகவும் முடிஞ்சிருக்கு.
இது என்ன சொல்ல வருதுன்னா, ஓப்பன் ஆனதுலேருந்தே price keep on higher high போயிட்டே இருந்திருக்குன்னு சொல்லுது. செகண்ட் candle பார்ப்போம். இந்த candle விக்கு பாட்டத்தில் லாங் விக்காக இருக்குது, டாப்பில் விக்கே இல்லை. ஓப்பனிங்லேருந்து selling ஆயிருக்கு. ஒரு ப்ரைஸ் ரேஞ்சுக்கு அப்புறம் பையர் டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓப்பனிங்கை விட அதிகமாக க்ளோஸ் ஆனதுனால பாடி க்ரீனில் இருக்குது. மீன்ஸ் இந்த candle 80% buying மட்டும்தான் இங்கே நடந்திருக்கு. இப்போ மேலே ஓப்பனிங் க்ளோஸும் க்ரீனில் இருக்கிறதுனால இது கம்ப்ளீட்லி பையர் டாமினேஷன் candle. மூணாவது candle பார்த்தோம் அப்படின்னா ஓப்பனை விட சின்னதாக ஒரு விக் இருக்குது, ஸ்மால் buying ப்ரெஷர் லோ வந்திருக்கு. பாடி ஃபுல்லாகவே க்ரீனில் தான் இருக்குது. டாப் விக்கும் சின்ன அளவில் இருக்குது. இப்போ இந்த விக்கு நமக்கு என்ன சொல்லுதுன்னா, இங்கே buying ப்ரெஷர் லிட்டில் பிட் இருக்குது, சம் selling நடந்திருக்கு. இதை இங்கே சின்ன அளவுன்றதுனால பையிங்கும் சின்ன அளவில் இருக்குது, செல்லிங்கும் சின்ன அளவில் இருக்குது. இப்போ மூணையும் கம்பேர் பண்ணும்போது க்ரீன் தான் பாடி தான் வந்து உங்களுக்கு டாமினேஷனாக இருக்குது. அப்போ இது buying candle. இதில் selling இல்லாமல் இல்லை, இருந்திருக்கு, ரொம்ப சின்ன அளவில் தான் இருக்குது. ஃபோர்த்து candle, இந்த candle பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிட்டு பாட்டம் சைட்லேயும் விக்கு பெருசாக இருக்குது, டாப் சைட்லேயும் விக்கு, பாட்டம் சைடும் டாப் சைடுமே ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. ப்ரைஸ் க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கேண்டிலுடைய சென்டரில் க்ளோஸ் ஆயிருக்கு. இந்த candle நம்ம என்ன சொல்லணும்னா buying ப்ரெஷரும் இருக்குது, selling ப்ரெஷருமே இருக்குது. ஆல்மோஸ்ட் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கிறதுனால இதை இன்டிசிஷன் கேண்டில்னு சொல்லுவோம். candle நம்பர் 5 பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிருக்கு. ஓப்பன் ஆகிட்டு லோ இங்கே இல்லவே இல்லை. Open as a low, low as a open. Price keep on high போயிருக்கு. ஒரு சடன் ரேஞ்சுக்கு அப்புறம் என்ன ஆயிருக்குன்னா அங்கேருந்து selling ப்ரெஷர் ஆரம்பிச்சிருக்கு. Selling pressure almost near open வரைக்கும் வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் 85% கிட்ட செல்லிங்கே வந்திருக்கு. க்ரீன்லேயே முடிஞ்சாலுமே இது கம்ப்ளீட்லி selling ப்ரெஷர் தான் டாமினேட் பண்ணியிருக்கு. ரெட் candle பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட் candle பார்த்தோம் அப்படின்னா open as a low, High as a close, close as a high. இந்த candle ஓப்பன் ஆனதுலேருந்து கீப் ஆன் selling ப்ரெஷர்லேயே இருந்திருக்கு. candle முடியும் போது கூட கம்ப்ளீட்டாக selling ப்ரெஷரில் தான் இருந்திருக்கு. இது completely selling candle. Second candle பார்த்தோம் அப்படின்னா candle ஓப்பன் ஆனதுலேருந்து ஹை போயிருக்கு. ஒரு குறிப்பிட்ட ப்ரைஸ் ரேஞ்சுக்கு அப்புறம் selling ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கம்ப்ளீட்டாக செல்லை டாமினேட் பண்ணி ஓப்பனை விடவும் லோயரில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இங்கே candle பார்த்தோம் அப்படின்னா buying ப்ரெஷரும் இருந்திருக்கு, selling ப்ரெஷரும் இருந்திருக்கு. எண்ட் ஆஃப் the டே முடியும் போது, எண்ட் ஆஃப் the டே அந்த டைம் ஃப்ரேம் முடியும் போது இந்த candle கம்ப்ளீட்லி selling இல் முடிஞ்சிருக்கு. இது கம்ப்ளீட்டாக selling candle. அடுத்தது ரெட் candle நம்பர் 3 பார்ப்போம். இந்த candle பார்த்தீங்கன்னா ஓப்பனுக்கும் ஹைக்கும் சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. இங்கேருந்து க்ளோஸ் வரைக்குமே selling ப்ரெஷர் தான். பட் சின்ன போர்ஷன் வந்து buying நடந்திருக்கு. இந்த போர்ஷன் மட்டும்தான் buying, மற்ற எல்லா போர்ஷன் எல்லாமே selling தான். இதுவும் selling candle தான். பட் ஸ்மால் போர்ஷன் வந்து buying இனிஷியேட் ஆயிருக்கு. candle நம்பர் 4 பார்ப்போம். candle நம்பர் 4 பார்த்தீங்கன்னா selling ப்ரெஷரும் இருக்குது, buying ப்ரெஷரும் இருக்குது. candle சென்டரில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஓப்பனை விட லிட்டில் பிட் அதை விட கம்மியாக ப்ரைஸில் க்ளோஸ் ஆயிருக்கு. இது நம்ம என்னன்னு சொல்லலாம், பேலன்ஸ் candle னு சொல்லுவோம், இல்லைனா இன்டிசிஷன் candle னு சொல்லுவோம். இதை வச்சு எந்த டிசிஷனும் நம்ம எடுக்க முடியாதனால இன்டிசிஷன் சொல்லுவோம். டெக்னிக்கலாக இது பேலன்ஸ் candle னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி க்ரீன்லேயோ ரெட்லேயோ வருது அப்படின்னா ஒரு ஈவெண்ட்டுக்காக மார்க்கெட் வெயிட் பண்ணுது, இல்லை அந்த அசட்டு வெயிட் பண்ணுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஃபிஃப்த்து candle பார்த்தீங்கன்னா ஓப்பனை விட selling ஆயிருக்கு. ஓப்பன்ல இருந்து ஒரு ப்ரைஸ் ரேஞ்சுக்கு அப்புறம் buying ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் நியர் டு bike கிட்ட வந்திருக்கு. இது selling கேண்டிலாகவே இருந்தாலும் buying ப்ரெஷர் கம்ப்ளீட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதை நம்ம selling கேண்டிலாக கன்சிடர் பண்ணாமல் buying candle consider பண்ணிக்கலாம். அடுத்ததாக டோஜின்னு சொல்லப்படுற candle பற்றி பார்ப்போம். இந்த candle பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஓப்பன் நியர் ஓப்பன் தான் க்ளோஸ் இருக்குது. ஸோ இந்த candle எடுத்துக்குவோம். ஓப்பனுக்கும் க்ளோஸுக்கும் ரொம்ப பெரிய கேப்பு இல்லை. அப் சைட்லேயும் விக் இருக்குது, டவுன் சைட்லேயுமே விக் இருக்குது. ஸோ இதை இன்டிசிஷன் சொல்லலாம். அடுத்த candle பார்த்தோம் அப்படின்னா பாட்டத்தில் ஓப்பன் ஆயிருக்கு, buying ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் க்ளோஸ் ஆனது ஓப்பன் நியரில் க்ளோஸ் ஆயிருக்கு. கம்ப்ளீட்டாக இது selling ப்ரெஷரில் இருந்திருக்கு. ஸோ மூணாவது candle பார்த்தோம் அப்படின்னா ஓப்பன் ஆகிட்டு கம்ப்ளீட்டாக selling ப்ரெஷரில் இருந்து buying ரிவர்சல் ஆயிருக்கு. இது கம்ப்ளீட்டாக buying candle. இது இன்டிசிஷன் கிடையாது. சென்டரில் க்ளோஸ் ஆகிருக்கிறது மட்டும்தான் இன்டிசிஷன். அடுத்த ரெண்டுமே completely buy candle or sell candle. அடுத்தது ரேஞ்சுன்னு ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். ரேஞ்ச் என்னன்னா ஒரு கேண்டிலுடைய ஹையிலேருந்து லோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரேஞ்சுன்னு நம்ம வச்சுக்குவோம். இதில் ஒரு மூணு வகையான ரேஞ்ச் இருக்குது. ஒன்று வைட் ரேஞ்ச், செகண்டு ஆவரேஜ், மூணாவது நேரோ. இதை ஏன் பிரிக்கிறோம் அப்படின்னா பை கேண்டிலோ செல் கேண்டிலோ ஒரு வைட் ரேஞ்சில் வரும்போது அதனுடைய கான்சிக்வன்ஸ் வந்து ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். அந்த விக்கையும் பாடியும் கம்பேர் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணலாம். அதுக்காக ரேஞ்சஸை நம்ம கால்குலேட் எடுத்து பண்ணணும். இந்த ரேஞ்சும் கேண்டிலும் நீங்கள் புரிஞ்சிக்கும் போது ரொம்ப ஈஸியாக ஒரு candle ஐடென்டிஃபை பண்ணி அடுத்த candle என்னவா இருக்கும், அடுத்த ப்ரைஸ் செக்ஷனில் அடுத்த மூமெண்ட் என்னவா இருக்குன்றதை நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். candlestick chart ஐ பற்றி புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு தனியாக ஒரு video ரெடி பண்ணி போடுறேன். Thank you.